Hi friends, welcome to Priya's Maduraikarangasamayal. இன்னைக்கு நம்ம சேனலில்
நல்லா மணக்க மணக்க ஒரு சுவையான கருவாட்டு குழம்பு எப்படி பண்ணுறதுன்னா இன்றைக்கி வீடியோவில் நான் உங்களோட ஷேர் பண்ணிக்க போகிறேன். இந்த கருவாட்டு குழம்புல முருங்கைக்காய் கத்திரிக்காய்லாம் சேர்த்து பண்ண போகிறோம். ஸோ வாசனையும் அட்டகாசமாக இருக்கும். இங்கே தேவையான பொருள் எல்லாத்தையும் எடுத்து வச்சுருக்கேன். அதோட அளவு சொல்லிடுறேன். சின்ன வெங்காயம் வந்து 15 வெங்காயம் உரிச்சிட்டு பொடி பொடியாக நறுக்கி எடுத்து வச்சுருக்கேன். இது கூட சேர்க்கறதுக்கு 2 மீடியம் சைஸ் தக்காளி இந்த மாதிரி குட்டி குட்டியாக நறுக்கி எடுத்து வச்சுருக்கேன். ஒரு மீடியம் சைஸ் முருங்கைக்காய் கொஞ்சம் பெரிய பெரிய பீசஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு மீடியம் சைஸ் எலுமிச்சம்பழ அளவு புளியை தண்ணியில் கரைச்சிட்டு புளி தண்ணி எடுத்து வச்சுருக்கேன். கொஞ்சம் திக்காக எடுத்து வச்சுக்கோங்க. 3 கத்திரிக்காய் நீளமாக நறுக்கிட்டு தண்ணியில் போட்டு வச்சுருக்கேன். ஒரு பெரிய நெய்மீன் கருவாடு அதை 3 பீஸாக கட் பண்ணி நல்லா வாஷ் பண்ணிவிட்டு எடுத்து வச்சுருக்கேன். இது கூட 3 பச்சை மிளகாய் கீறினது எடுத்து வச்சுருக்கேன். கொஞ்சமாக கருவேப்பிலை, கூடவே 10 மீடியம் சைஸ் பூண்டு பல் உரிச்சிட்டு அப்படியே முழுசாக எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் நறுக்கிட்டோ இல்லை தட்டிட்டோ சேர்க்குறதா இருந்தாலும் சேர்த்துக்கலாம். இது கூட அரை ஸ்பூன் வெந்தயம், அரை ஸ்பூன் கடுகுழுந்து. மசாலா பார்த்தீங்கன்னா மஞ்சள் தூள் எடுத்து வச்சுருக்கேன், குழம்பு பொடி, அப்புறம் காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாத்தூள், தேவையான அளவுக்கு நல்லெண்ணெய் எடுத்திருக்கேன். இது கூட கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்க போகிறோம் குழம்புக்கு தேவையான அளவு. இப்போது ஸ்டவ் ஆன் பண்ணி மண் சட்டி வச்சுட்டு இதில் 3 ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் கொஞ்சம் நிறைய சேர்த்து பண்ணால் தான் குழம்பு சூப்பராக இருக்கும். எண்ணெய் சூடானதும் நம்ம எடுத்து வச்சுருக்க வெந்தயத்தையும் கடுகுழுந்தையும் சேர்த்து நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். இது கூடவே எடுத்து வச்சுருக்க பூண்டு பல்லை சேர்த்துக்கலாம். பூண்டு பல் சேர்த்ததுக்கப்புறமா ஒரு 2 நிமிஷம் அதை நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். கலர் சேஞ்ச் ஆகணும்னு அவசியம் இல்லை, பச்சை வாசனை போக வதங்கினா போதும். அதுக்கப்புறம் நறுக்கி வச்சுருக்க சின்ன வெங்காயத்தை சேர்த்து அது லேசான பொன்னிறம் வர்ற அளவுக்கு வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ வெங்காயம் வதங்கிருச்சு. கட் பண்ணி வச்ச காய் எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். கத்திரிக்காவை நல்லா தண்ணி வடிச்சிட்டு சேர்த்துருக்கேன். இப்போது இந்த காய் வந்து பாதி அளவுக்கு நல்லா வெந்து வரணும். அந்த மாதிரி வதக்கி எடுத்துக்கோங்க. ஒரு 5 நிமிஷம் எண்ணெயிலே நல்லா வதக்கினாலே பாதி அளவு வெந்துடும். அதுக்கப்புறம் நம்ம நறுக்கி வச்சுருக்க தக்காளியை சேர்த்துட்டு இந்த குழம்புக்கு தேவையான அளவு உப்பில் கொஞ்சமாக இப்போ சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறம் உப்பு பார்த்துட்டு சேர்த்துக்கலாம். ஏன்னா கருவாடுலேயும் உப்பு சேர்த்துருப்பாங்கனால பார்த்துட்டு சேர்த்துக்கலாம். இப்போது தக்காளி நல்லா வதங்கி வந்துருச்சு. இதுக்கப்புறம் அரை ஸ்பூன் மஞ்சள் தூள், இந்த ஸ்பூனில் 4 ஸ்பூன் அளவுக்கு குழம்பு பொடி வந்து சேர்த்துக்கிறேன். உங்கள்கிட்ட குழம்பு பொடி இல்லைன்னா 2 ஸ்பூன் மல்லித்தூளுக்கு 1 ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட நான் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மட்டும் மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். ஏன்னா குழம்பு பொடியில் கொஞ்சம் காரம் கம்மியாக இருக்குன்றதுனால மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். உங்கள் குழம்பு பொடியில் காரம் கரெக்டாக இருந்துச்சுன்னா அது மட்டுமே சேர்த்துக்கோங்க. இப்போ அதை பச்சை வாசனை போக வதக்கி விட்டதும் நம்ம கரைச்சி எடுத்து வச்சுருக்க புளி தண்ணியை இதில் சேர்த்துக்கலாம். புளி தண்ணி கொஞ்சம் திக்காக கரைச்சிட்டு சேர்த்துக்கோங்க, டேஸ்ட் நல்லாயிருக்கும். அந்த புளி தண்ணியை சேர்த்ததுக்கப்புறம் இந்த குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், குழம்பு வந்து நல்லா அந்த மாதிரி கொதித்து லேசாக எண்ணெய் பிரிஞ்சு வர ஆரம்பிக்கும். அந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்து வச்சுருக்க கருவாடை இதில் சேர்த்துடலாம். கூடவே நீளமாக நறுக்கி வச்சுருக்க பச்சை மிளகாயும் சேர்த்துக்கிறேன். பச்சை மிளகாய் சேர்க்கறதுனால இந்த குழம்போட ஃப்ளேவர் வந்து இன்னும் கொஞ்சம் கூட சூப்பராக இருக்கும். அதனால தான் சேர்த்துருக்கேன். இன்னொன்று, நம்ம பச்சை மிளகாய் சேர்த்து ஒரு 3 நிமிஷத்தில் இறக்கிடுவோம். அதனால காரம் ஜாஸ்தியாலாம் இறங்காது. இப்போ கொஞ்சமாக உப்பு டேஸ்ட் பண்ணி பார்த்துக்கிறேன். ஏன்னா கருவாடு சேர்த்ததுக்கப்புறம் குழம்போட உப்பு வந்து கொஞ்சம் ஜாஸ்தியாகும் சில கருவாடு சேர்த்ததுக்கப்புறமா. இப்போது இதில் கொஞ்சம் உப்பு தேவைப்படுறதுனால சேர்த்துட்டு இந்த மாதிரி ஒரு 3 நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டோம்னா நம்மளோட கருவாட்டு குழம்பு நல்லா மணக்க மணக்க சூப்பராக ரெடி ஆகிடும். நல்லா சுட சுட சாதத்தோடு சாப்பிடும்போது டேஸ்ட் அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. ஸோ கண்டிப்பாக அந்த குழம்பை ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட கமெண்ட் என்னன்னு சொல்லுங்கள். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா வீடியோ லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.